வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவனை மனதில் கொண்டு ஏழ்மையில் வாழ்க்கை செய்து மறைபொருள் உணரத்தக்க மகன் வேண்டி தவம் செய்தென்னை நிறைவாகப் பெற்றெடுத்து நேர்மையாய் வளர்த்த பெற்றோர் அறவடி தொழுது வணங்குகின்றேன். அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை சமர்ப்பித்து கொண்டு தவம் என்ற தலைப்பினிலே இன்றைய சிந்தனையை ஆசானின் வழி சிறிது நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஆசான் அருள் தந்தை அவர்களே சூக்குமமாக எழுந்தருளி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன். தவம் என்பது என்ன? தவம் என்பது யாருக்கு வேண்டும்? தவத்தினால் என்ன பயன் என்பதையெல்லாம் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தவம் என்பது மனித குல அனைத்துக்கும் தேவை, மனித சமுதாயம் முழுமைக்கும் தேவையான ஒன்று. அது பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டு இந்த தவத்தை மேற்கொண்டாங்க. ஒரு சித்தர் பாடுறாரு, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் பாடியிருக்கிறார். அப்போ கோடி பல கோடி பேர் அந்த காலத்தில், அந்த சித்தர் வாழ்ந்த காலத்தில் கோடி பல கோடி பேர்கள் இந்த தவ முறை அடைவதற்காக, சித்தி அடைவதற்காக, இறை உணர்வை பெறுவதற்காக ரொம்ப அல்லல் பட்டிருக்கிறாங்க. அந்த அல்லல்களையெல்லாம் போக்குவதற்காக வள்ளல் பெருமான் அவதரித்தார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த தவ முறைகளை கொடுப்பதற்காக, இந்த இறை உணர்வை கொடுப்பதற்காக சிற்சபை பொற்சபை என்று ஏற்படுத்தி 7 திரைகளை, அதாவது மனிதனுக்குள்ளாக இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினை, துரியம் என்று அந்த 7 திரைகளை, மனிதனுக்குள்ளாக இருக்கக்கூடிய திரைகளை விளக்கி அந்த அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியை, இறைவனை அனைவருக்கும் வெளிப்படுத்தினார். அந்த காலத்திலே இருந்த சூழ்நிலை வறுமை என்ற ஒரு கொடிய ஒரு நோய் பற்றி இருந்தது. அந்த காரணத்தினாலே அவர் கடை விரித்தார். அங்கே கொள்வார் யாரும் இல்லை, கொள்வார் இல்லை. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கட்டிவிட்டேன் மீண்டும் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் கட்டிய ஒரு சரக்கை, இறை உணர்வை, தவத்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் மூலியமாக அவர் தன்னுடைய அந்த இறை உணர்வை வெளிப்படுத்தி இந்த உலக நன்மைக்காக இந்த தவ முறைகளை அறிவித்தார். அது அந்த கடை விரித்ததை இவர் பொது சொத்தாக மாற்றி உலகம் முழுமைக்கும் அளித்திருக்கின்றார். பிழை போக்கி தரம் உயர்த்தும் மனவளக்கலை என்ற தவத்தை பேருலக மக்கள் எல்லாம் பெற்று நலம் காண தலைத்த ஒரு நல்ல எண்ணம் தக்க வலுப்பெற்று தவப்பயிற்சி உடற்பயிற்சி பிழை நீக்கி முழு ஆயுள் பெற காயகல்பம் பிள்ளைகளும் குடும்பமும் நற்பேறு பெற்று துய்க்க அழைக்கின்றேன் உலகோரே அன்பின் பெருக்கத்தால் அனைவருக்கும் பொது சொத்தாம் அறிவுக்களை கொள்வீர் அப்படின்னு இந்த மறைவாக இருந்த மிகவும் சிரமப்பட்டு செய்து வந்த இந்த தவக்கலையை, இறை உணர்வு கலையை மனிதகுலம் முழுமைக்கும் தேவை என உணர்ந்து வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த தவத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். சரி, தவம்னா என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். தவம் என்பது யார் யார் செய்ய வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ தவம் என்பது 14 வயதிற்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அவசியம். இப்போது எல்லாருமே தவம் செய்யணும். சிறு குழந்தைகளுக்கு கோயில்கள் போதும். அப்போது பெரியவர்களுக்குத்தான், 14 வயதை கடந்தவர்களுக்குத்தான் தவம் என்பது அத்தியாவசியமான அவசியமான ஒன்று. இந்த சமுதாயத்திலே அந்த இறை சிந்தனை என்ற தவம், உள்ளுணர்வு என்ற ஒன்று அறியாமல் இருக்கின்றார்கள். அப்போ அந்த உள்ளுணர்வை ஏற்படுத்திவிட்டால் ஒவ்வொரு மனிதனும் அமைதியாக வாழ முடியும். ஏன்னா இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதி இல்லாமல் கொந்தளித்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பத்திலே, உறவினரிடத்திலே, சுற்றத்தாரிடத்திலே, இன்னும் சமுதாயத்திலே அமைதி இல்லாமல் உலகெங்கும் உள்ள மக்கள் அனைவருமே இன்றைய நிலைமையிலே கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். மனம் கொதிப்படைந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த கொதிப்பை அடக்குவதற்குத்தான் இந்த தவமுறை தேவையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் இந்த உலகம் முழுவதிலுமே நாம் குடும்பமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெற்றோர்கள் வழி வாழ்க்கை முறை தொடர்ந்து பிள்ளைகளின் உடல் வளமும் அறிவும் ஆகும். பெற்றோர்கள் நலமடைந்த மக்கள் வேண்டில் பிழை நீக்கும் தவமும் அறமும் செய்ய வேண்டும் சொல்லி வேதாத்திரி மகரிஷி சொல்றார். அப்போ தவம் என்பது பெற்றோர்கள் முதல்ல இதை எடுத்துக்கணும். இந்த தவத்தை எடுத்துக்கொள்ளும் போது மன அலைச்சுழல் குறையும். தவம் என்றால் என்ன என்றால் மன அலைச்சுழலை குறைத்து பழகுவது. மன அலைச்சுழல் நமக்கு வேகமாக இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டாக்கா உடம்பெல்லாம் அப்படியே நடுக்கம் ஏற்பட்டுருது.
ப்ரெஷர் ஏறுது, இன்னும் பல நோய்களுக்கு அது காரணமாக இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையை சிக்கலில் கொண்டு போய் விட்டுடுது. அப்போ அந்த மன அலைச்சுழலை குறைத்தால் மனதின் மறுமுனையாக இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்த்துவது தவம். அப்போ தவம் என்பது 4 நிலைகளிலே நம்முடைய மன அலைச்சுழல் இருக்குது. தவம் என்பது அந்த 4 நிலைகளிலே இருந்து ஆழ்நிலைக்கு செல்லக்கூடிய ஒன்று. அதாவது beta wave, alpha wave, theta wave, delta wave என்று 4 நிலைகள். அந்த 4 நிலையிலே சாதாரண மக்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது 14க்கு மேலே 40 வரைக்கும் அவருடைய மன அலைச்சுழல், சாதாரண மனிதனுடைய மன அலைச்சுழல் வேகம் சென்று கொண்டிருக்கும். அந்த 14லிருந்து 20 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான அளவு இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா மன அலைச்சுழல் வேகம் அதிகரிச்சிச்சுன்னா அதனால் காற்றின் வேகம் மாறுபடும், அதாவது மூச்சு வேகம் மாறுபடும், இரத்த ஓட்ட வேகம் மாறுபடும். அதனால் உயிரோட்டம் அதிகமான விரைவு ஏற்படும். அதனால் ஜீவகாந்த ஓட்டம் அபரிமிதமாக வெளியேறும். இதனால் பல நோய்கள் ஏற்படும். அப்போது மரணம் கூட சம்பவிக்கும். அதனால் அந்த மன அலை சுழலை குறைத்து பழகுவது தான் தவம். தவம் என்றாலும் தியானம் என்றாலும் மெடிடேஷன் என்றாலும் எல்லாம் ஒரே பொருளையே குறிக்கும். அதாவது மன அலைச்சூழலை குறைத்து பழகுவது. தவம் என்றால் தன்னையும் மறவாமல் பிற ஒன்றையும் நினையாமல் தன்னில் தானாய் இருப்பதுவே தவம். இப்போ தன்னையும் மறக்கக்கூடாது. தன்னை மறந்தால் அது தூக்கம் என்று பேர். அப்போ நாம தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு சொல்லி சித்தர் பெருமக்கள் பாடியிருக்கிறாங்க. அப்போ தவம் என்பது எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே தவம்னு சொல்லி மகரிஷி அவர்கள் சொல்றார். அப்போ நாம் பார்க்குறோம், சாதாரணமாக எந்த வேலைகளை செய்தாலும் ரோட்டிலே சென்று கொண்டிருந்தாலும் டிரைவிங் செஞ்சுட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எண்ணம் தானாக வந்துக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நிலை இருப்பதனால தான் பல ஆக்சிடென்ட் நடக்குது, பல விபத்துக்கள் சொல்லவே முடியாத அளவுக்கு எல்லா நாட்டிலையும் நடக்குது, எங்கேயுமே விட்டு வைக்கலை. அப்போது அந்த எண்ணத்தை குறைத்து பழகுவது, அதாவது மனம் மீது மனம் வைக்கும் ஒரு பயிற்சி தான் தவம். நம் மனம் எதன் மீது வைக்கிறோம்? பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம், இந்த நான்குல தான் மனம் வச்சு பொருளை எப்படியாவது சேர்க்கணும்னு சொல்லி அதே வேகத்திலேயே சென்று கொண்டிருக்கின்றோம். நமது பிள்ளைகளையும் அதே ரூட்டில் தான் நாம் வந்து சொல்லி கொம்பை சீவி விட்டுட்டு இருக்கிறோம். இதை நீ படித்து இதை பண்ணி இந்த வழியில் போய் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களே ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாங்க. அதனால் கொம்பு சீவி விடப்பட்ட மாடு என்ன பண்ணும்? அது அந்த நிலை தான் இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது அந்த நிலைகளெல்லாம் மாறணும்னு சொன்னால் ஒவ்வொருவரும் தவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மன அலை சுழலை குறைத்து குறைத்து பழக வேண்டும். ஒரு பாடலில் சொல்றார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள், மனத்தினது புதினமது ஜீவகாந்த அலைதான் மனிதனிடம் புலன் உணர்வில் அது விரைவு கொண்டு மனச்சுழலோ வினாடிக்கு 14 முதலாய் மாறி பல நிலைகளிலே 40 வரை போகும். மனமது அகத்தவ ஆகினை துரியம் இவற்றில் மலைப்பின்றி 8 முதல் 13 வரையாம். மனம் சக்திகளம் நிற்க 4 முதல் 7ஆம். மறைபொருளாம் சிவகலத்தில் 1 முதல் 3ஆம். அப்போ அந்த மறைபொருளாக இருக்கக்கூடிய சிவகலத்திற்கு வரைக்கும் நாம் செல்ல முடியும். ஒவ்வொருவரும் செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் என்பது ஏதடா, வாழும்போது இங்கே இப்போதே முக்தி என்று பாரதியார் கூற்றுப்படி வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் அனைவருக்கும் இந்த தவ முறையை ஆழியாரிலே அருட்பெருஞ் ஜோதி நகரிலே அனைவருக்கும் இந்த உலக சமுதாயம் சேவா சங்கத்தின் மூலமாக வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மூத்தோர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாழ்க வளமுடன்.